எல்லாம் இன்றைக்கு வலம்புரி தலைவெல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் கலராக வந்திருக்கு.
வலம்புரி ஆசிரியங்க பார்ப்போம். அறிஞர் பேர் கலராக வந்து எல்லாம் இங்கே எல்லாம் முன்னுக்கு கலர் போட்டுருக்கிறேன்.
என்ன?
ஆனால் 50 ரூபா தான் தந்துருக்கிறேன்.
ம்.
இந்த பிறந்த நாள் பரிசு எங்களுக்கு பேப்பர் 40 பக்கம் 50 ரூபா.
ம். ம்.
அறிஞர் சொல்லியிருக்கிறார், கடந்த காலம் நம்முடையதல்ல, அது கடந்து சென்ற காலத்தினுடையது என உணர்ந்து அதை நாம் கடந்து விட வேண்டும். போயிட்டுதா போட்டு எல்லாத்துக்கும் அது பொருந்தும்.
போனா போடுப்பா. இது புறா ஜோஜோன்னு இருக்கிறது என்னடா நினச்சிக்காண்டு என்ன
அதையே யோசிச்சோண்டு இருக்குது. அதால் வரப்போகிற ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே வராது.
ஓ, எங்களுடைய அம்மா வெரி சிம்பிளாக இருப்பா, அப்படித்தான் இருப்பா.
ம். ம்.
போன தம்பி அதை பற்றி யோசிச்சு பிரச்சனை வருமே.
வேற
ஓ, வடிவா சொல்லுவேன். ஓ, அது பழைய காலம் அப்படித்தான் சொல்லுவேன். இவள் உங்க அவள் இருக்கிறாள், அவள் நாளைக்கு என்ன யோசிக்கிறான்னு இன்றைய யோசிப்பாளாம் என்று சொல்லுவா எங்களை அம்மா.
ம். ஆ. <laughs> ம்.
அப்படி யோசிக்கக்கூடாது. நான் நேத்தியான பற்றி விட்டுறணும்.
பிரயோசனம் இல்லை.
நாளைக்கு என்ன யோசிக்கலாம்னு இன்றைக்கு தீவிரமாக யோசிச்சு மனசுல புண்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லையே.
அன்றாடம் வாழுங்க.
வான்றோம் இந்த நேரம் ஜஸ்ட் now <laughs> இங்கிலீஷும் வருது தமிழ்லாம் கதை கொண்டாங்க.
நேரத்தை just நாவை வாழ்ந்துட்டு போக வேண்டியதான். ம். ம். ம்.
இந்த நேரத்தை மகிழ்ச்சியாக அனுபவிங்கள்.
அனுபவிங்கள்.
அதுதான் எங்கள்கிட்ட கதை.
அதான் அதான் சொந்தம் உங்களுக்கு.
அதான் சொந்தம், அதான் சொந்தம். அடுத்த இந்த இப்போ நான் வந்த நேரம் எனக்கு சொந்தம் இல்லாம போச்சு, அது போனாச்சு.
நாளைக்கும் சொந்தம் இல்லை.
இனிதான் சொந்தம், இப்போ போய் சொந்தம் இல்லை.
போயிடுச்சு. ம்.
உங்கள் வலம்புரி மகவுக்கு அகவை 25.
ம்.
உங்களாண்டு போட்டுட்டேன் என்ன?
ம்.
அப்போ எல்லாருக்கும் சொல்லிட்டேன். நாங்கள் அங்கே சொன்னது இங்கே இப்படி சொல்லிட்டேன் என்ன?
<laughs> ஏதோ நான் நினைக்கிறேன் அந்த கடந்த காலத்தை பற்றி காய்ச்சதால ஏதோ ஒரு பெரிய ஒன்று இருக்கு போல பார்ப்போம்.
இந்த மனுஷனோட ஒன்றும் செய்யல. ஓ, உங்கள் வலம்புரிக்கு இன்று அகவை 25.
ம்.
நீங்கள் தூக்கி வளர்த்த பிள்ளைக்கு அகவை 25 என்றால் நீங்கள் அடைகின்ற மகிழ்வை வேறு யார் தான் அடைய முடியும்?
ம்.
இந்த பிள்ளைய 25 வயதில் நான் இளந்தரியா பார்க்குறேன்னா இவ்வளோ ஒரு சந்தோஷம் தாக்கி பிள்ளைக்கு சௌரங்களுக்கு.
வயசில் சந்தோஷமாக இருக்கும். ம். ம். ம்.
1999ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வலம்புரியின் ஜனனம்.
ம்.
2ஆம் நம்பர் 20ஆம் தேதி.
என்ன <laughs>
வலம்புரி குழந்தையை காப்பாற்ற இமை மூடாத கண்களோடு காவல் செய்தவர்கள் நீங்கள்.
நானும் சொன்னேன் நம்பர்.
எனினும் நாங்களும்
நான் சொன்ன நம்பர். <laughs> எஸ்.
நீ ரெண்டு நான் ரெண்டு உறவுகள் கேட்க இல்லை என்ன?
ம். நீங்கள் ரெண்டா? <laughs> ம்.
அப்போ எல்லாம் பிரச்சனை என்ன?
ம். ம்.
அப்போ எனினும் சிலர் அபாண்டமான பழிகளையும் அரசியல் கட்சி பேரையும் சூட்டி வலம்புரி சங்கின் ஒலியை அடக்க சகுனி திட்டம் சகுனி அது எங்கே உங்களுக்கு தமிழர்களுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை சகுனி இருப்பினும் அதுக்கெல்லாம் நாங்கள் சவால் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
ஆம், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி EPDP பத்திரிகை தான் வலம்புரி என்ற மிக மோசமான பிரச்சாரத்தை மேற்குறிப்பிட்ட சிலர் முன்னெடுத்தனர்.
ம்.
என்ன EPDP பத்திரிகை தான் என்று சொன்னவையாம் வலம்புரி.
ம். ம். முதல்.
ஓ, முதல் அந்த பிரச்சாரத்தின் மூலம் வலம்புரியின் ஸ்தாபகர்களை முடித்து கட்ட முடியும் என்ற மிக கொடூரமான பாவ சிந்தனை அவர்களுக்கு புரியோடி இருந்தது.
ம். ம்.
ஓஹோ, ஆயினும் எதையும் மிக நிதானமாக ஆராய்ந்து முடிவெடுக்க வல்ல விடுதலை புலிகள் உண்மையை கண்டறிந்தனர்.
ம். ம்.
விடுதலை புலிகளுக்கு பரப்பி விடுதலை புலிகள் இதை ஒழிச்சு கட்டணும் என்று யோசிச்சுக்கணுமாம்.
ம்.
ஆனால் அதையும் அதை நிதானமாக அது யோசிச்சு தான் செய்யறது. நான் சொல்லுவேன் மணந்து பிடிக்கிறது என்று மணந்து பிடிச்சிருக்கும். இந்த இதெல்லாம் வடிவா அவங்க பார்த்துட்டாங்க.
ம்.
சரி ஆராய்ந்து முடிவு வல்ல விடுதலை புலிகள் உண்மையை கண்டறிந்தேன். <laughs> இதோ அப்படியே எங்களே அபேக்காடி அவங்களை அநியாயமா ரெண்டு யோசிச்சு இது வலம்புரிக்கு எதிரான திட்டமிட்ட வஞ்சக செயல் என்பதையும் அவர்கள் தெரிந்து கொண்டனர்.
ம். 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 ம்.
தவிர வலம்புரி நாளிதழில் நடுநிலையான பத்திரிகை தர்மத்தை அவர்கள் மதித்தனர். அவர்கள் அதனாலே விடுதலை புலிகளின் நிதி பொறுப்பாளராக இருந்த தமிழேந்தி அவர்கள் மீட்பு நிதியின் பட்டியலை வலம்புரிக்கு முதலில் தந்து அதனை வலம்புரி நாளிதழ் முன்னதாக பிரசுரிக்குமாறு வாய்ப்பு அளித்தார்.
ம். ம்.
எப்படி அந்த அது என்ன உணவு விளங்குது?
ம்.
எது சொல்லு? மீட்பு நிதி.
வேட்புமனு.
மீட்பு நிதி என்றால் அந்த நிதி வாங்கினவே முந்தைய ஆக்கள்கிட்ட அதை திருப்பி கொடுத்தவே இல்லை.
ம். ஆ.
അതിൻ്റെ பட்டியல் நீங்களாக முதல் போடணும், முதல் பிரதி உங்களுக்கு தான், இந்தாங்க போடுங்கன்னு சொல்லி அவர் அந்த பொறுப்பாளராக இருந்தவர் அந்த தமிழேந்தி நிதி பொறுப்பாளர், தமிழீழ விடுதலை புலிகளின் நிதி பொறுப்பாளர் புகழேந்தி.
ஆ.
சரியோ?
ஆ, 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 ஆ.
அவர்கிட்ட அவர் கொண்டு வந்து கொடுத்துக்கிறார், நீங்கள்லாம் போடணும்.
ம்.
சரியோ?
ம்.
இது கட்டுக்கதை என்றோ கற்பனை என்றோ யாரேனும் கருதினால் வலம்புரி நாளிதழின் கடந்த கால பிரதிகளை அவர்கள் பார்த்து அதை உறுதி செய்ய முடியும்.
ம்.
இதையும் கட்டுக்கதை என்று சொல்லி எங்களுக்கு தெரியும்.
ம். <laughs>
நீங்கள் முந்தின பேப்பரை தேடி பிடிச்சி பாருங்க.
ம். இருக்கும்.
நீங்கள் உங்களுக்காக நாங்கள் காட்டி கொண்டெல்லாம் நிற்கல, அது வேணுமென்னா பாருங்க தேடி.
வேணும்னா பாருங்க.
வலம்புரியின் ஓசையை நிறுத்துவதற்காக எத்தகைய கொடுமைகளை எல்லாம் செய்ய முடியுமோ அவை அனைத்தும் குறித்து சிலரால் செய்யப்பட்டன. நிச்சயம் எனக்கு இந்த ஜாதகத்தை ஒழிக்கிறதுக்கு எல்லாம் பெரிய கஷ்டப்பட்டவங்க.
ம். ஆ.
ஏண்டா பல பத்திரிகைகள் எல்லாம் கணக்கத்தானே. ஆனால் அவை அனைத்தும் வெறுமையாகின.
ம்.
இப்போ பேப்பர் கடையோடையே வலம்புரி தான் முன்னுக்கு நிற்கிது.
நிக்குது.
ஓ, யூடியூப்லேயும் அதான் நிற்கிது.
மற்றது இப்ப YouTubeலயே தான் நிக்கும்.
கண்ண பரமாத்மாவின் திருக்கரத்தில் இருக்கவல்ல வலம்புரி தமிழர் தாயகத்தில் தர்மத்தின் குரலாக ஒலிக்க வேண்டும் என்பதே நியதி.
ம். ம். ம்.
அதான் நியதி. என்ன நடந்திருக்கு, நடக்குது, அது நடக்கும் தொடர்ந்து.
ம். ம்.
அது இறைவனால் எழுதப்பட்டாயிற்று.
ம்.
அதை தடுக்க வல்லார் யாருடைய யாரால் முடியும்?
யாரால முடியும்?
முடியாது. வலம்புரி குழந்தையை நீங்கள் அத்தனை பேரும் உங்கள் நெஞ்சோடு அணைத்து பாதுகாத்தீர்கள். உங்களின்
ம்.
பாசமும் நீங்கள் அதன் மீது கொண்ட அன்பும்
ம்.
அதன் காரணமாக உங்கள் வலம்புரிக்கு மகவு இன்று 25வது ஆண்டு நிறைவு செய்து வெள்ளி விழா கண்டு 26வது அகவையில் தர்மத்தின் கவசத்தோடு இறைவனின் துணையோடும் உங்களின் மேலான ஆதரவோடும் தன் பணி தொடர்கிறது.
ம். ம்.
உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்ற மணிவாசகரின் வாக்கை விளங்கையிலே வேண்டிய அச்சடு போல என்ன வாக்கை மாறி நிறைந்த இம்மார்கழி திங்களில் மன நிறைந்து கூறி மக்களுக்கான உன்னத பணியை என்றும் உங்கள் வலம்புரி தர்மத்தோடு ஆற்றும் என இந்நாளில் சத்தியம் செய்கின்றோம்.
ஆ. ம்.
சத்திய பிரமாணம் செய்துகிறார். எல்லாம் நாங்கள் தர்மத்தின்படி நிற்போம், உங்களுடைய கவலைகளை போக்குவோம், உங்களுடைய மனத்தை திருப்தி அடைய செய்வோம் என்று கூறி சொல்லுகிறார். நாங்களும் அவர்களுக்கு வாழ்த்து செய்துவிட்டோம். நாங்களும் இந்த 25 ஆண்டில் நாங்களும் இவர்களுடன் இவர்களுடைய தடத்தில் செல்கிறோம் என்பதை நினைத்து நாங்களும் மகிழ்வடைகிறோம். ஆசிரியரின் அன்பான அந்த தலையங்கம் தொடர வேண்டும் என்று கூறி நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். மற்ற இதோட ஒரு ரிக்வெஸ்ட் வந்து நாங்கள் இந்த பேப்பரை பற்றி வேறு பேப்பர்கள் ஒன்றும் போட இல்லை.
நன்றி. போடையில்
நாங்கள் வலம்புரியை பற்றி தான் கதைக்கிறோம். நான் ஸ்டார்டில் நினச்சேன்னா போய் இருக்கா கேட்டு போடுவோம்ண்டு. இது பொதுவான விஷயம் தானே. அப்போ நாங்கள் ஒன்றும் கேட்கல.
ஆசிரியர்கிட்ட
கேட்கலாம்டா ஆசைப்பட்ட நாங்கள். ஆனால் இது நாங்கள் எங்களுடைய எதிர்ச்சியாகவே எங்களுடைய விருப்பத்துக்காக
நாங்கள் விருப்பத்துக்காக மக்களுக்காக புலம்பெயர் மக்களும் எங்கள் புலம்பெயர் மக்களுக்கு சந்தோஷம்.
இதை பார்க்கணும்.
இது என்னென்றால் எங்கண்ட நாட்டில் உள்ள விஷயங்களை சில பேப்பர்கள் எல்லாத்துலேயும் பார்த்து கொண்டு இருக்கலாம். அது மற்ற இப்போ வாசிக்கிறது இல்லைத்தானே.
இல்லை தானே ஆகல்.
இதை தட்டி போட்டு வேலை செய்து செய்து கேட்டு நிற்கலாம், என்ன புதுமை நடக்குது எங்கண்ட நாட்டிலேருந்து இல்லையே.
ம் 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 ம்.
அது பெரிய அவைக்கு ஒரு சந்தோஷம் புலம்பெயர் மக்களுக்கு இல்லையே.
சந்தோஷம். அப்போ இந்த வீடியோவிலையும் அதுக்கான ஒரு ரிக்வெஸ்ட்டையும் ஆசிரியர்கிட்ட கேட்டுக்கொண்டு என்ன இது நாங்கள் தப்பு இல்லைன்னு நினைக்கிறோம்.
ஓ ரிக்வெஸ்டையும் கேட்டுக்கொண்டு ஓ
என்ன
தப்பில்லை என்றாலும் நாங்கள் அதை செய்த தப்புன்னா மன்னிச்சு கொள்ளுங்கோ.
மன்னிச்சு கொள்ளுங்க.
ஆனால் உங்களுக்காக உங்களோட நாங்கள் பின்தொடருவோம்.
உங்களோட பேப்பர் தொடருவோம். உங்களோட பேப்பர் எங்களை பிடிக்கும்.
பிடிக்கும்
அதுக்காக தான் எல்லா பேப்பரையும் போட்டு இவ்வளோ பேப்பர் இருக்குது.
எங்களை வீடியோவை நீங்களும் பார்த்தா எங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷம்.
இப்படி ஒரு பெரிய மனிதர்கள் எங்களையும் பார்த்து சரிவுல இருந்தால் நீங்கள் சொன்னாலும் நாங்கள் அதையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம்.
<laughs> ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.